குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். அனைத்து மக்களும் சாப்பிட்டாயிற்று. லட்சக்கணக்கில் திருமணத்திற்கு வந்திருந்த மக்களும் சாப்பிட்டாலும் சமைத்ததில் பெரும்பங்கு மிஞ்சிவிட்டது. எவ்வளவு பரிமாறினாலும் உணவின் அளவு அப்படியே இருப்பது போல் தெரிகிறதே. இது ஏதோ மாய வித்தை போல் தெரிகிறதே. சமையல் குழுவினர் பிரமித்தனர். இதுபற்றி முறையிட அரசி மீனாட்சியிடம் அவர்கள் ஓடினர். மீனாட்சி மடப்பள்ளியில் சென்று பார்த்தாள். சமைத்த உணவில் லட்சக்கணக்கானவர்கள் சாப்பிட்டிருந்தும் கூட சற்று கூட குறையாமல் அப்படியே இருந்தது. இது இறைவனின் லீலை என்பதை அவள் எப்படி அறிவாள்? சுந்தரேசர் ஏதும் அறியாதவர் போல் இருந்தார். மீனாட்சி தன் கணவரிடம் நாணத்துடன் சென்றாள். சுவாமி, எங்கள் இல்லத்தில் நாங்கள் சமைத்த உணவு அப்படியே மீந்து விட்டது. லட்சக்கணக்கானவர்கள் மாப்பிள்ளை இல்லம் சார்பாக வந்திருந்தும் அப்படியே இருப்பது ஆச்சரியமூட்டுவதாக உள்ளது. உணவை வீணடிப்பது மகா பாவம் என்பது தாங்கள் அறியாததல்ல. அது அன்னபூரணிக்கு மாசு கற்பித்தது போல் ஆகும். இந்த உணவு காலியாக தாங்கள்தான் அருள் புரிய வேண்டும் என்றாள். அவளது பேச்சில் சற்றே ஆணவம் தொனித்தது போல் தெரிந்தது. மனிதனுக்கு சிறிதளவு ஆணவம் இருந்தாலும் இறைவனை அடைய முடியாது. அந்த ஆணவத்தை களைய அவன் சோதனைகளை தருவான். தன் மனைவியிடமும் விளையாடி பார்க்க இறைவன் திருவுள்ளம் கொண்டார். அப்படியா? ஏராளமாகவா சமைத்தீர்கள்? எல்லாரும் சாப்பிட்டாயிற்றே. சரி, என் பூதகணங்கள் சாப்பிட்டதா என விசாரித்து விடுகின்றேன் என்றவர் பூதகணங்களை அழைத்து விசாரிப்பவர் போல் நடித்தார். குண்டோதரன் என்ற பூதகணத்தை தவிர மற்றவர்கள் சாப்பிட்டாயிற்று என்றனர். குண்டோதரனுக்கு திருமணப் பணிகள் அதிகமாக இருந்ததால் பிறகு சாப்பிடலாம் என இருந்துவிட்டான். குண்டோதரா, சாப்பிடாமல் அப்படி என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய்? போ, போய் முதலில் சாப்பாட்டை முடி, அப்புறம் பணிகளை செய்யலாம் என செல்லமாக கடிந்து கொண்டார் மாப்பிள்ளை சுந்தரேசர். குண்டோதரன் சாப்பிடச் செல்லும் பொழுது மீனாட்சி அவரிடம், சுவாமி, இவன் ஒருவன் சாப்பிடுவதால் உணவு தீர்ந்து விடுமா? இன்னும் சாப்பிடாதவர்கள் நிறைய இருப்பார்கள், அவர்களையும் வரச் சொல்லுங்கள் என்றாள். புன்னகையை உதிர்த்த சுந்தரேசர், இவன் சாப்பிட்டு கொண்டிருக்கட்டும், இன்னும் யார் யார் சாப்பிடவில்லை என விசாரித்து அனுப்பி வைக்கின்றேன் என்றார். குண்டோதரன் மடப்பள்ளிக்குள் நுழைந்தானோ இல்லையோ, அவனது வயிற்றில் வடவைத்து தீ எனப்படும் கொடும் பசி தீயை எரிய வைத்தார் சுந்தரேசன். மடப்பள்ளிக்குள் நுழைந்த குண்டோதரன் ஒரு நிமிடத்தில் அனைத்தையும் சாப்பிட்டுவிட்டு, ஐயோ, பசி பொறுக்க முடியவில்லையே, திருமண வீட்டிற்கு வந்தவர்களுக்கு வயிற்றுக்கு சோறிட வேண்டுமோ என புலம்பினான்.
மீண்டும் சமையல் செய்யப்பட்டது. அதுவும் கண நேரத்தில் காலியாகிவிட்டது. மீனாட்சியும் அரண்மனையில் இருந்த மற்றவர்களும் அதிசய அதிர்ச்சியை அடைந்தனர். இது என்ன புதுமை? ஒரு தனிநபரால் இப்படி உணவுண்ண முடியுமா? இவன் வாயைத் திறந்ததும் எல்லாமே தானாக வயிற்றுக்குள் போய் விடுகிறதே. மீண்டும் மீண்டும் சமைத்து ஓய்ந்து விட்டனர் சமையல்காரர்கள். அரண்மனையில் வாங்கி வைத்திருந்த சமையல் பொருட்கள் அத்தனையும் காலி. மீனாட்சிக்கு இதில் ஏதோ சூட்சுமம் இருப்பது புரிந்துவிட்டது.